அனுமன் தான் சிவபெருமானோட 11வது அவதாரம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? சிவபெருமான் எப்படி அனுமன் அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு சிவன் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு காலத்தில் உலகத்தை காக்கிறதுக்காக சிவன் வந்து 11 ருத்ர அவதாரங்களை வந்து எடுக்கிறாரு. ஒரு நாள் சிவபெருமான் வந்து கைலாய மலையில் அமர்ந்து கொண்டு ராம நாமத்தை வந்து சொல்லிட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்த பார்வதி தேவி, உங்களோட நாமத்தை விட ராமநாமம் வந்து சிறப்பானதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதற்கு சிவபெருமான் வந்து உலகம் வந்து தர்ம வழிப்படி நடக்கிறதுக்காகவும் ஒரு மனிதன் வந்து சரியான பாதையில் செல்றதுக்காகவும் விஷ்ணு பகவான் வந்து ராமன் அப்படிங்கிற பேரில் பூமியில் வந்து பிறக்க போகிறாரு. நான் வந்து என்னோட 11வது ருத்ர அவதாரத்தை வந்து ராமருக்கு ஒரு சேவகன் மாதிரி சேவை செய்கிறவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விரும்புகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை கேட்ட பார்வதி தேவி வந்து நானும் வந்து உங்களோட இருக்கிறதுக்கு தான் விரும்புகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முன்னொரு காலத்தில் ராவணன் வந்து நந்தியை வந்து மதிக்காம இது என்ன குரங்கு முகம் மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு கேலி பண்ணியிருக்கான். அதற்கு நந்தி வந்து ஒரு குரங்கால தான் உன்னோட முழு ராஜ்யமுமே அழிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துருக்கு. இந்த ஒரு சாபம் அப்படியே பழிக்கிறதுக்காகவும் ராமனுக்கு வந்து சேவகன் மாதிரி சேவை செய்யறதுக்காகவும் சிவபெருமான் வந்து வானர ரூபம் வந்து எடுக்கிறாரு. அந்த வானரத்தோட வாளா வந்து பார்வதி தேவி வந்து இருக்காங்க. அதனால தான் அனுமனோட வாள் வந்து அவ்வளவு அழகாகவும் ரொம்பவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். இப்படி தாங்க சிவபெருமான் தன்னோட 11வது அவதாரமான அனுமன் அவதாரம் வந்து எடுத்திருக்காரு. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.